மத்திய அரசு மத்திய அரசு நிதி தரலன்னா கெட் அவுட் மோடின்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி அப்படி சொல்ல சொன்ன சொல்லி பாருங்கன்னு சொல்லி அண்ணாமலை சவால் விடுக்கிறாரு.
இல்ல, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழகத்துல பிரதமர் மோடி வரும்போது கெட் அவுட் மோடின்னு சொல்லி தைரியம் இருந்தா சொல்லுங்கன்னு உங்களை ஒருமையில பேசியிருக்காரு பொதுக்கூட்டத்துல.
அவருடைய தரம் ஒன்றும் பெருசா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே. அவங்க பிரச்சனையை மடமாற்ற திசை திருப்ப முயற்சிக்கிறாங்க. கேட்கிற நிதியை வாங்கி தரது தப்பு இல்லை. சவால் விடுறதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு தமிழ்நாட்டு மக்கள் இவங்கெல்லாம் ஏற்கனவே கோ பேக் மோடின்னு சொல்லி மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வரும்போது திருட்டுத்தனமா வந்துட்டு செவருகள்லாம் உடச்சிட்டு கடிச்சு போனாரு. மக்கள்லாம் சந்திக்க வாய்ப்பு இல்லாம பயந்துகிட்டு எங்க பார்த்தாலும் கருப்பு கொடி காட்டுனாங்க, பலூன்லாம் காட்டுனாங்க. அதெல்லாம் நம்ம ஞாபகம் இருக்கும். அதனால இந்த பிரச்சனையை அதை திசை திருப்ப வேணாம். நமக்கு இப்ப தேவை
இல்ல, வீடை முற்றுகையிடுவேன், வால் போஸ்ட் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு.
வர சொல்லுங்க. வால் பஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சாதனை. வர சொல்லுங்க, வீட்டுக்குள்ள தான் இருப்பேன். இன்னைக்கு நிகழ்ச்சி இருக்கு, சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்கு. முடிஞ்சா ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு. முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் தான். இல்ல அதான் திருப்பி நான் சொல்றேன், இது வந்து பிரச்சனையை வந்து இது வந்து எங்களை உதய உதயநிதிக்கும் அவங்க பாஜக தலைவர் அவர் நான் பேர் கூட நான் பெருசா சொல்றது கிடையாது, தவிர்த்து விட. இது அந்த பிரச்சனை கிடையாது. இது தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கணும். அதற்கு ஏதாவது முடிஞ்சா ஏதாவது உபயோகமா இருந்தா பண்ண முடிஞ்சா அதை பண்ண சொல்லுங்க.
சார், பலர் தனியார் பள்ளிகளை வந்து நடத்துறாங்க. குறிப்பா வந்து விஜய் போன்றவர்களும், குறிப்பா திருமாவளவன் போன்றவர்களும், அப்புறம் திமுக சேர்ந்தவங்க இல்ல அவங்க
பல தனியார் பள்ளியெல்லாம் சட்ட விரோதமா நடத்திட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசு கிட்ட அனுமதி வாங்கி அதை நடத்திட்டு இருக்காங்க. அது அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. தனியார் பள்ளிகள்ல வந்து காலைல இலவச உணவு கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. தனியார் பள்ளியில வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? இல்ல இல்ல. அது தயவு செய்து அதோட இதை கம்பேர் பண்ணாதீங்க.
இல்ல அங்க இந்தி எடுக்கிறதுனால நிறைய பேர் வந்து இந்தி எஜுகேஷன் வந்து அங்க கிடைக்குது.
இல்ல நாங்க ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போறீங்கன்னு நினைச்சேன். இந்த ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் போய் வாரணாசியில வந்து ட்ரெயின் இன்சிடென்ட்னால கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு காலைல ஒரு அதிகாலையில ஒரு ஆறு மணிக்கு தான் அந்த நியூஸ் வந்துச்சு. இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த சிறப்பு கிரிக்கெட் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. தென்மண்டலத்தைச் சேர்ந்த கிரிக்கெட் அணியிலிருந்து ஆறு தமிழ்நாட்டு வீரர்கள் கலந்துருக்கிறாங்க. ஆறு பிளஸ் ஒன்னு ஒரு கோச் போயிருக்காரு. அந்த போட்டியில அரையிறுதியில வெற்றி வாய்ப்பு இழந்த காரணத்தினால தென்மண்டல அணி இன்னைக்கு ஊருக்கு திரும்ப ரயில் டிக்கெட் ஏற்கனவே ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா அந்த உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளா நடக்குது, அது எவ்வளவு கூத்தெல்லாம் நடக்குதுன்னு உங்க நீங்களே பார்த்திருப்பீங்க. ரொம்ப அதிகமான ஜனத்தொகையோட அங்க பயங்கர கிராப்டா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஒரு ரெகுலாரிட்டியே இல்லாம. இதற்கு முழு முழு காரணம் அங்க இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசு, ஒன்றிய அரசு சுத்தமா கிரௌட் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு தெரியாம மக்களை வந்து அலக்கழிச்சிருக்கிறாங்க. எத்தனை இறப்பு நடந்திருக்கு அப்படின்னு, எத்தனை படு படுகாயம் நடந்திருக்கு, எந்த விதமான ஒரு செய்தியும் அபிஷியல் செய்தியும் கிடையாது. நீங்களே நிறைய வீடியோக்கள் பார்த்திருப்பீங்க, பகிர்ந்துட்டு இருப்பீங்க. கும்பமேளாவுக்கு போயிட்டு ரயில் ஏற முடியாம வட மாநிலங்களை சேர்ந்த பலர் தவிச்ச நியூஸ் தொடர்ச்சி நம்ம இன்னை வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்போது அதற்குரிய நடவடிக்கையை, சரியான நடவடிக்கையை அந்த மாநில அரசும் எடுக்கவில்லை, ஒன்றிய பாஜக அரசும் எடுக்கவில்லை. நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களுக்கு ரயில் கிடைக்கலங்கிற தகவல் இன்னைக்கு காலைல ஆறு மணி அளவில் எனக்கு வந்துச்சு. உடனே நம்முடைய எஸ்டிஏடி அதிகாரிகள் அவங்களோட தொடர்பு கொண்டு தமிழ்நாட்டுக்கு விமானம் மூலம் அழைச்சிட்டு வர்றதுக்கான முழு உத்தரவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்கிட்ட சொல்லி அதை வந்து எடுத்திருக்கிறோம். எஸ்டிஏடி மூலமா உடனடியாக அவங்களுக்கு விமான டிக்கெட், பிளைட் டிக்கெட்டுகள் போட்டு கொடுத்தாச்சு. அவங்களுக்கு உணவுக்கு தேவையான பணத்தையும் இங்கேருந்து அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். அதன்படி செலவுக்கு பதினைந்து ரூபாயும் இன்னைக்கு மதியமே அவங்க வந்து இங்க ஒன்றரை பன்னெண்டரை மணிக்கு வாரணாசியிலேருந்து ஃபிளைட் ஏறி அரௌண்ட் ஒரு நாலரை மணிக்கு பெங்களூர் வந்துருவாங்க. பெங்களூர்லேருந்து எட்டு மணிக்கு ஃபிளைட் கிளம்பி ஒன்பது மணிக்கு அத்தனை தமிழ்நாட்டு வீரர்களும் பத்திரமாக ஒன்பது மணிக்கு சென்னைக்கு வந்துருவாங்க.
இந்த நிலுவைத் தொகையை பெறுவதற்கு மீண்டும் அடுத்த கட்டமா என்ன முடிவுகள் எடுக்க வாய்ப்பு?
இன்னைக்கு என்ன சொன்னேனுங்க, எங்க தலைவரோட பேசி முடிவு எடுப்போம். தலைவர் எடுக்கிற முடிவு தான். அனைத்து கட்சி கூட்டணி எங்களுடைய தோழமை கட்சிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்கள சேர்ந்த முடிவு எடுப்பாங்க. இன்னைக்கு மாலை எங்களுடைய இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர் கூட்டம் இருக்கு. அதுலயும் இதை பற்றி நாங்கள் விவாதிக்கிறதுக்கு இருக்கோம்.